Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நல்ல ஆரோக்கியமான ரொம்ப ருசியான நம்ம பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு வெண்டைக்காய் ஆம்லெட் வந்து எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாங்க. இந்த ரெசிபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. வெண்டைக்காயில் வந்து நல்ல ருசியாக இன்றைக்கி ஒரு ஆம்லெட் செய்ய போகிறேங்க. அதுக்கு வந்து நான் நூறு கிராம் வெண்டைக்காய் எடுத்திருக்கேங்க. கழுவிட்டு இந்த ரெண்டு சைடும் வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த வெண்டைக்காயை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி இந்த திக்னஸில் இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி எல்லா வெண்டைக்காயும் நல்லா மெல்லிசாக கட் பண்ணிட்டு பார்க்கலாங்க. மசாலா ஆம்லெட் செய்கிறதுக்கு இப்போ நம்ம எல்லா பொருள்களும் ஒன் பை ஒன்னாக சேர்த்திக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காய் சேர்த்திக்கலாம். அடுத்து ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கோங்க, சேர்த்திக்கலாம். நாலு பல் பூண்டு பொடியை கட் பண்ணியிருக்கோம், சேர்த்திக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணியிருக்கோம், சேர்த்திக்கலாம். பொடியை கட் பண்ண மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திருக்கேங்க. அந்த டைமில் வீடியோ வந்து ஒர்க் ஆகலைங்க. அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். நீங்கள் காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்திக்கோங்க. கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ முட்டையை உடைச்சி நம்ம தனியாக ஃபஸ்ட்டு கப்பில் சேர்த்திக்கலாங்க. முட்டை வந்து ஒரு மூணு முட்டை எடுத்திருக்கேங்க. வெண்டைக்காய் மசாலா எல்லாமே நம்ம வந்து நல்லா ஃபஸ்ட்டு கலந்துக்கலாங்க.
ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கெல்லாம் ஈவினிங் டைம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஃபுல்ஃபில்லான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்குங்க. நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா கலந்துட்டோம். நம்ம இப்போ முட்டையை செத்திக்கலாங்க. முட்டையை செத்திட்டு ஸ்பூன் வச்சு நல்லா நுர வர அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. பாருங்க, முட்டை வந்து நல்லா நுர வர அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா நம்ம கலந்து எடுத்துட்டோங்க. நம்ம இதை எடுத்து வச்சுட்டு நம்ம தவா வந்து சூடு பண்ணோம்னா கரெக்டாக இருக்குங்க. நம்ம ஊற்றிக்கலாம். பார்த்தீங்களா, தவா வச்சிட்டோங்க. நல்லா சூடாயிட்டிருக்கு. நம்ம ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. இதுக்கு வந்து நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்தலாம், இல்லைன்னா கடலை எண்ணெய் சேர்த்தலாம். ரெண்டுமே நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க. இப்போ நம்ம ஆம்லேட் ஊற்றிக்கலாங்க. இந்த அளவுக்கு ஊற்றுனோம் அப்படின்னா நம்மளுக்கு திருப்பி போடுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குங்க. சுத்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாங்க. மேலேயும் லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். வேகட்டும். இப்போ திருப்பி போட்டுக்கலாங்க. வாவ், சூப்பருங்க. நல்லாவே ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலரில் வெந்துருச்சுங்க. நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, அடுத்து ஒரு ஆம்லெட்டும் ஊற்றிக்கலாங்க. குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம வந்து வெண்டைக்காய் தனியாக கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. ஆம்லெட் வந்து ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். சரிங்களா, வெண்டைக்காய் மசாலா ஆம்லெட் வந்து நல்லா டேஸ்டியாக நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மெத்தடில் நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணி விரும்பி சாப்பிடுவாங்க.
நல்ல ருசியாக நம்மளுடைய ஆம்லேட் வந்து ரெடி ஆகிருக்குதுங்க. இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நல்லா சூப்பராக வந்திருக்குங்க. அதுவும் அந்த வெண்டைக்காய் வந்து அந்த முட்டையோடு சேர்ந்து நம்மளுக்கு வெந்து வரும்போது அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குதுங்க.
பார்க்கலாங்க.
எப்படி இருக்குன்ட்டு டேஸ்ட் பார்த்துடலாங்க.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.